ராமா.. ராமா.. என கோஷம் போட்டவர்கள் இப்போது தமிழ் கடவுள் முருகா.. முருகா என கோஷம் போடுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்து பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதில் அகில இந்திய அளவில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் என அறந்தாங்கி திமுக பொதுக்கூட்டத்தில் இயற்கை வளங்கள் அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர செயலாளர் ராசேந்திரன் தலைமை வகித்தார். மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம், துணைத் தலைவர் முத்து சுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் பொன் துரை, பொன் கணேசன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் சுப திவாகரன், க அடைக்கலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உள்ளிட்ட நிர்வாகிகள் பேசினர். நிறைவாக தமிழக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி பேசியபோது, தற்போது தமிழகத்தில் நல்லாட்சி நடந்து வருகிறது. நமது முதல்வர் ஆட்சிக்கு முன், முதல்வர் ஆட்சிக்கு பின் என எடுத்துக்கொண்டால் ஆட்சிக்கு முன் கல்வித்துறை உயர்ந்த இடத்தில் இல்லை, தற்போது முதன்மை இடத்தில் உள்ளது. பெண்கள் உயர்கல்வி பயின்று பாதுகாப்புடன் பணிக்கு சென்று வருகிறார்கள். முன்னாள் முதல்வர் தூங்கும் எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிறார். பெண்களின் ஓட்டு வங்கி திமுகவிற்குத்தான். ராமா.. ராமா.. என கோஷம் போட்டவர்கள் தற்போது தமிழ் கடவுள் முருகா.. முருகா என்கிறார்கள். மதுரையில் சித்திரை மாதம் நடக்கும் திருவிழா கல்யாணத்தில் அழகர் கலந்து கொள்ள சைவத்திற்கும் வைணவத்திற்கும் திருமணம் நடக்கும், கலப்பு திருமணம் நடக்கும் நாடு நம் நாடு. ஆன்மீகத்திற்கு மட்டும் நமது தமிழ்நாடு இல்லை, அனைத்திற்கும் உண்டு. முருகன் மாநாட்டில் பாஜகவினர் கலந்து கொள்வர், தமிழன் கலந்து கொள்ள மாட்டான்.
ஆசையை அமைச்சரிடத்திலே கேட்டுக்கொண்ட பொழுது அவர்களும் அவர்களிடத்திலே தேதியை வாங்கி இன்றைக்கு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லா மதத்தினரும் தமிழகத்தில் அண்ணன் தம்பி போல உள்ளோம். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்து பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதில் அகில இந்திய
ஆகையால் இந்த
சேமே மதிவதனி அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்ற.
அளவில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் நிலைக்கு வரும் என்றார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முழக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பினை ஏற்றார்கள். அதற்கு முன்பும் பின்பும் என்று எடுத்துக்கொண்டோமேயானால், அதற்கு முன்னாலே தமிழ்நாடு இந்தியாவிலே கல்வியிலே முதன்மை மாநிலமாக இருந்ததில்லை. உயர்கல்வியிலே உயர்ந்த இடத்திலே முதன்மையான இடத்திலே இருந்ததில்லை. இன்றைக்கு அதிகமான பெண்கள் படிக்கின்ற, கல்வி படிக்கின்ற, உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதிகமான மாணவர்கள் படி உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதிகமான பெண்கள் இன்றைக்கு வேலைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தாலே தான் துணிச்சலோடு நம்முடைய பெண்கள் இன்றைக்கு வேலைக்கு செல்ல முடிகிறது. ஏராளமான சகோதரிகள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆனால் பாவம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை என்று தூங்கிக் கொண்டே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர் வெளியே வந்து பார்க்க வேண்டும். பெண்கள் எத்தனை கோடி பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள்? எத்தனை இந்தியாவிலேயே எழுபத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதிலே ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கிற பெண்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், வேலைக்கு செல்கிற பெண்கள் இருக்கிறார்கள். அவருடைய தோழமை கட்சியான பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களிலே இந்த பாதுகாப்பு இருக்கிறதா? பீகாரிலே இருக்கிறதா? உத்தரப்பிரதேசத்திலே இருக்கிறதா? குஜராத்திலே இருக்கிறதா என்பதை எண்ணி பார்த்துவிட்டு அவர் பேச வேண்டும். மணிப்பூர் பற்றி எரிகிறது, அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அங்கே ஆட்சி ஆட்சி நடத்துவது பாரதிய ஜனதா கட்சி. எனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்களிலே பாதுகாப்பில்லை என்று சொல்லுவதற்கு தயங்குகிற பழனிசாமி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்கின்ற ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்க நினைக்கின்றார். காரணம், பெண்களுடைய வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் வந்திருக்கிறது. எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு பெண்களுடைய வாக்கு வங்கியை இன்றைக்கு பெற்றிருக்கிற இயக்கமாக, பெற்றிருக்கின்ற முதலமைச்சராக, பெண்களுடைய நம்பிக்கைக்குரிய தலைவராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். ராமா ராமா என்று பஜனை பாடிக்கொண்டிருந்த ஒரு கோஷ்டி இன்றைக்கு முருகா முருகா என்று தமிழ்நாட்டிலே மட்டும் முருக பக்திக்கு ஓலம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன வேடிக்கை என்று சொன்னால், இந்தியா முழுவதும் ராமர் கோஷத்தை போட்டு ராமர் கோஷத்தை போட்டு இந்திய மக்களை ஏமாற்ற பார்த்தார்கள். தமிழ்நாட்டிலே வந்து கோஷம் போட்டு பார்த்தார்கள், எடுபடவில்லை. எந்த சாமியை சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எண்ணி பார்த்தார்கள். தமிழ் கடவுள் முருகன். எனவே அந்த முருகன் பெயரை சொல்லியாவது இந்த தமிழ்நாட்டிலே களம் பதிக்க முடியுமா என்று கனவு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே களமும் பதிக்க முடியாது, தடமும் பதிக்க முடியாது, மக்களை ஏமாற்றவும் முடியாது. சைவமும் வைணவமும் இரண்டுக்கும் இடம் கொடுத்தவன், இரண்டையும் இணைத்து பார்க்கின்றவன். தமிழ்நாட்டிலே நடக்கின்ற திருவிழாக்களிலேயே மிகப்பெரிய திருவிழா சித்திரை திருவிழா. மதுரையிலே நடக்கின்ற சித்திரை திருவிழா. அழகர் கள்ளழகரும் வருவார், தங்கை மீனாட்சிக்கு திருமணத்தை சொக்கநாதருக்கு திருமணம் செய்விக்க வருவார். கள்ளழகர் வைவர வைணவ கடவுள், சொக்கநாதர் சைவ கடவுள். எனவே சைவம் வைணவம் இரண்டையும் இணைத்து அந்த காலத்திலேயே கலப்பு திருமணத்தை கண்டுபிடித்த இடம் இந்த தமிழ்நாடு. இதுதான் திராவிட மாடல். எனவே இங்கே நாங்கள் கொண்டாடுகிற விழாக்கள், ஆண்டவனின் பெயராலே கொண்டாடுகிற விழாக்களிலே கூட இங்கே கலப்பு திருமணமும் இருக்கும், எல்லா மதமும் எல்லா சமயமும் சார்ந்து இருக்கும். அதுதான் தமிழ்நாடு, அதுதான் திராவிட மாடல். இங்கே ஆன்மீகத்துக்கு மட்டும் இடமில்லை, அனைத்துக்கும் இடம் உண்டு.
இன்றைக்கு எண்ணி பார்க்கிறார்கள். பழனியிலே நாம் ஒரு முருக முருகன் மாநாட்டை நடத்தினோம். அது உண்மையான மாநாடு, முருகனுக்காக நடத்தப்பட்ட பழனியிலே நடத்தப்பட்ட மாநாடு. அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்தார்கள். ஆகா, இந்த கோஷம் போட்டால் எடுபடுமா என்று இன்றைக்கு மதுரையிலே கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியும் வெளி மாநிலங்களில் இருந்து வருகிற பாரதிய ஜனதா கட்சியும் சேருகிற கூட்டமே அல்ல, கூட்டமே தானே தவிர தமிழன் எவனும் அங்கே இடம்பெற மாட்டான். அவனுக்கு தெரியும் தமிழ் கடவுள் முருகன் யார் பக்கம் இருப்பான் என்று. எனவே முருகன் வேஷம் போட்டும் நீங்கள் ஏமாற்ற முடியாது, முருகன் கோஷம் போட்டும் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இது தமிழ் மண். எனவே இங்கே எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லோரும் ஒன்று. சீக்கியரும் ஒன்று, இந்துவும் ஒன்று, இஸ்லாமியரும் ஒன்று, கிறிஸ்தவரும் ஒன்று, ஜைனரும் ஒன்று, சவ சமணரும் ஒன்று. எனவே யாருக்கும் நாங்கள் ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்பதில்லை. எல்லோரும் அண்ணன் தம்பிகள். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இஸ்லாமியர் வீட்டு நிகழ்ச்சிக்கு தமிழன் செல்வான், இந்து செல்வான். இந்துக்களுடைய பண்டிகைக்கு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் வருவார்கள். அதுதான் தமிழ்நாடு. இங்கே நாங்கள் அண்ணன் தம்பிகள், மதக்கலவரம் கிடையாது. ஆனால் அங்கே மதக்கலவர பூமியாக உருவாக்கிவிட்டு அதிலே நீங்கள் குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த குளிர்காய இனி எதிர்காலத்திலே எங்கள் தளபதி வடநாட்டிலும் விடமாட்டார், மறந்து விடாதீர்கள். இந்த ஓர் சக்தியாக இன்றைக்கு மாண்புமிகு தளபதி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாடு, அதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே அகில இந்தியாவிலும் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருவதுதான் எங்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாடு முழுக்க முழுக்க எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். உதயசூரியன் பிரகாசிக்க வேண்டும். உதயசூரியன் மூலமாக புதிய ஒளி இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டும், புதிய வெளிச்சம் கிடைக்க வேண்டும். அதற்கு அத்தனை பேரும் உறுதுணையாக இருங்கள் என்று இந்த நேரத்திலே கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு என்று உலக வரலாற்றில் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்யக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி. அதற்கு சேவகம் செய்யக்கூடிய கட்சி அடிமை அதிமுக. இதை எல்லா மாநிலமும் ஏத்துக்கிட்டாங்க. சரிங்க ஐயா நாங்க ஏத்துக்கிறோம்ட்டாங்க. ஏத்துக்கலன்னா காசு கொடுக்க மாட்டோம்னு பிஜேபி எல்லாரும் ஏத்துக்க வச்சிடுச்சு. நாங்கள் நினைத்து நினைத்து பெருமைப்படுகிறோம். எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இதை பாராட்டினார். என்ன காரணம் தெரியுமா? இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் முதுகெலும்போடு திராணியோடு தெம்போடு சொன்னார், நீ காசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது சொன்னவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய முதலமைச்சர். நான் வந்த உடனே பார்த்தேன், நீட்டுக்கு கோச்சிங் கிளாஸ் பெரிய கட் அவுட் வச்சிருக்காங்க. அந்த கட் அவுட்டை பார்க்கிற போது என்ன தெரியுமா வேதனையா இருக்கு?
தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டை பார்த்தார். அப்பா படிக்கல, அம்மா படிக்கல, காசு இல்ல, எது இல்லைனாலும் பரவாயில்ல, பன்னெண்டாவதுல மார்க் எடுக்கிறியா நீ டாக்டர். இருந்த அத்துணை நுழைவுத் தேர்வுகளையும் ரத்து செய்து அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய வீட்டு பிள்ளையை மருத்துவராக மாற்றி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா இன்னைக்கு அடிமை அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் பிஜேபியால் கொண்டு வரப்பட்ட நீட் தேர்வால் கிராமப்புற மாணவர்கள் மருத்துவரா மாற முடியல. அதை எதிர்த்து இருக்கக்கூடிய ஒரே கட்சி எது? எதிர்த்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் யார்? எதிர்த்து இருக்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் நீட்டை எதிர்த்து முதுகெலும்போடு நின்று கொண்டிருக்கிறார்கள். பொறுத்துக்க முடியாம பொய் பேசி வேஷம் கட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு வராங்க. ப்ராஜெக்ட் முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள். நீங்க தாராளமா கையில் எடுக்கலாம், பிரச்சனை இல்ல. ஆனால் முருக பக்தர் மாநாட்டுக்கு போனாங்கல்ல, இங்க எங்க சகோதரி அண்ணன் அக்கா முருக பக்தர் தானக்கா நீங்க இல்லையா? முருக பக்தர் தானே? என்ன நீங்க எல்லாரும் நானும் கை தூக்குறாரு ஒரு அண்ணன், எல்லாரும் முருக பக்தர்கள் தான். அங்க போகாம இங்க உட்கார்ந்து இருக்கோம்ல, நீங்க எல்லாரும் ஒரே ஒரு கேள்வியை தான் அதிமுகவையும் பிஜேபியையும் நோக்கி கேள்வி கேட்பீங்க. என்ன தெரியுமா கேட்பீங்க? சார் கடவுள் முக்கியம், முருகர் முக்கியம், நாங்க கும்பிடுற சாமி எல்லாம் முக்கியம், ஆனா அது எல்லாத்தையும் விட முக்கியம் என் பிள்ளையுடைய படிப்பும் சுகாதாரமும் மருத்துவமும் வேலை வாய்ப்பும் தான். சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சொல்லக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். இன்னொன்னு சொல்லுவீங்க, ஏங்க அங்க இருந்து டெல்லியில இருந்து கிளம்பி இங்க மாநாட்டுக்கு வரீங்களே, அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை முருக பக்தர்களுக்கு தருவீங்களா மாட்டீங்களா? கேட்போமா மாட்டோமா? அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுல நம்ம பிள்ளை தானக்கா? நம்ம பிள்ளைகளுக்கு தானே கல்வி நிதி தர மாட்டாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு தானே நீட்டு வைக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு தானே வேலை இல்லைன்றாங்க. இதை தமிழ்நாடு கேட்கிறது என்று புரிந்து கொண்டுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி என்ற முகத்தோடு வராமல் அதிமுக என்ற முகத்தோடு வருகிறார்கள். நீங்க அதிமுகன்னு வந்தாலும் சரி, பிஜேபின்னு வந்தாலும் சரி, புதுசா கட்சி தொடங்கி வந்தாலும் சரி, பழைய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் என்பதை அறந்தாங்கி மக்களுடைய ஆதரவோடு நாங்கள் சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும், எங்கள் பிள்ளையுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு, இது அனைத்தும் எடப்பாடி கிட்ட போய் கேட்டீங்கன்னா கிலோ எவ்வளவுன்னு கேட்பாரு. உண்மையா கிலோ எவ்வளவுன்னு கேட்பாரு. நீட்டா அதை பத்தி நமக்கு தெரியாதுங்க. திராவிடமா ஆய்வாளர்கிட்ட கேட்கணுங்க. கீழடி அதெல்லாம் பெரிய சமாச்சாரங்க. இப்போ உனக்கு என்னதான் தெரியும்? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பிஜேபிக்கு அடிமையா இருக்கதான் என்று சொல்லுகிற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நூத்தி நாற்பது கோடி மக்களை ஆளக்கூடிய பிரதமரா நீ இருக்கலாம், நாங்க சாதாரண மாநிலமா இருக்கலாம், மோடி கிட்ட காசு இருக்கலாம், அமித்ஷா காசு இருக்கலாம், ஆர் எஸ் எஸ் உங்களுக்கு பணம் தரலாம், உங்களிடம் பணம் இருக்கலாம், பேர வலிமை இருக்கலாம், அடிமைகள் இருக்கலாம், என்னிடத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வெல்வார்கள். அதுதான் கலைஞர் பிறந்த நாள் செய்தி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தொண்டர்களும் முன்னணி நபர்களும் வழங்குவார்கள். பொறுமை காத்து இதுபோல் அருமையான நிகழ்வை சகோதரிக்கு நமக்கு வாங்க என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி.